இருவருக்கும் நடுவுல அளவு முரண்பாடு இருக்கும். அது எப்படின்னு கேட்டால் குவான்டிட்டி. பிச்சைக்காரர் வராரு, மனைவி அஞ்சு இட்லி எடுத்துட்டு போய் பிச்சை கொடுக்க போறாங்க. கணவர் சொல்றாரு அஞ்சு இட்லி கொடுக்காத, ரெண்டு கொடுங்கிறார். மச்சானுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் பிசினஸுக்குன்னு மனைவி சொல்றாங்க. கணவர் சொல்றாரு நான் தரவே மாட்டேன்னா கருத்து முரண்பாடு. கொடுக்கலாம், இன்னைக்கு வேண்டாம் அடுத்த மாசம் கொடுக்கலாம்னா கால முரண்பாடு. ஐம்பதாயிரம் வேண்டாம் பத்தாயிரம் கொடுன்னு சொன்னா அளவு முரண்பாடுங்க. நீங்க புரிஞ்சுக்கங்க, இருவருக்கும் நடுவில் இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும், எனக்கும் அவங்களுக்கும், எனக்கும் இவங்களுக்கும், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், பையனுக்கும் அப்பாவுக்கும், அம்மாவுக்கும் பொண்ணுக்கும், பிசினஸ் பார்ட்னருக்கும், மேனேஜருக்கும் ஸ்டாஃபுக்கும், இப்படி பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கும், உலகில் யாராக இருந்தாலும் இருவருக்கும் நடுவில் கருத்து முரண்பாடு இருக்கும், அளவு அளவு முரண்பாடு இருக்கும், நேர முரண்பாடு இருக்கும் என்று புரிந்து கொண்ட ஒரு நபருக்கு பெயர் புத்திசாலி என்று நான் சொல்வேன். அப்படியெல்லாம் வித்தியாசம் இருக்கக்கூடாது, இருந்தா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு யாரெல்லாம் சண்டை பிடிக்கிறாங்களோ, முரண்படுறாங்களோ, இதுக்காக அதை மாத்துறதுக்கு முயற்சி செய்யறாங்களோ, இவங்களை எல்லாம் முட்டாள் என்று சொல்வேன். மன்னிக்கணும், இந்த இடத்துல முட்டாள்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு வேற என்ன வார்த்தையை பயன்படுத்துறதுன்னு தெரியல, மன்னிச்சுக்கோங்க. முட்டாள்னு சொல்றது ரொம்ப ரொம்ப கேவலமான வார்த்தையெல்லாம் கிடையாதுங்க. இப்படி வேணா வச்சுக்கோங்க, முட்டாளுங்கிறது அந்த விஷயத்துல தெளிவில்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கலாமே. இப்போ என்ன பாட்டு பாட சொன்னீங்கன்னா எனக்கு பாட்டு பாட தெரியாது, நான் பாட்டு பாடுறதுல முட்டாளா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கலாங்களே. எனக்கு தெரியலைங்க இந்த வார்த்தையை யூஸ் பண்றதுல எனக்கு ஒரு புரிய வைக்கணுங்கிற நோக்கம் மட்டும்தான் இருக்குங்க. அதனால முட்டாளுங்கிற வார்த்தையை தப்பா எடுத்துக்கிட்டு நீங்க உடனே மேலே கோவப்படாதீங்க. இல்லை நான் சொல்ற கருத்துக்களை நீங்க புரிஞ்சுக்காம டென்ஷன் ஆயிடாதீங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு விஷயத்தை புரிய வைக்க ட்ரை பண்றேங்க.